நேபாளத்திலையும் நாங்கள் ஊழியம் செய்கிறோம்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அங்கே எழுபத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்கிறது, அதை ப்ராவின்ஸ் சொல்லுவாங்க. அதில் ஏழு மாவட்டங்களில் நாங்கள் தெரிந்து கொண்டு ஊழியம் செய்கிறோம். நேபாளத்தை மூணு பகுதியாக பிரிக்கலாம். மேலே இருக்கிறத அது வந்து மவுண்டன் ரீஜன்னு சொல்லுவாங்க, மலைகள் நிறைந்தது. ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகிறதுக்கே நாலு நாள் எடுக்கும். இரண்டாவது ஹில்ஸ் ரீஜன் சொல்லுவாங்க. இங்கே தான் எல்லா டூரிஸ்ட் சென்டர்ஸும் இருக்குது. காட்மண்டு, பொக்ரா அப்படிங்கிற டூரிஸ்ட் சென்டர்லாம் இங்கே தான் சென்ட்ரல் போர்ஷனில் இருக்குது. கீழே இருக்கிறத தராய்ன்னு சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பீகார் இவைகளை உள்ளடக்கிய இந்த பகுதிகளில் இங்கே இருந்து போன மக்கள் அங்கே அதிகமாக வாழ்கிறாங்க. அதை தராய்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹில்ஸ் ரீஜியன்ல நிறைய ஊழியங்கள் இருக்குது. ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க அங்கே வந்து தங்கலாம், சுகமா இருக்கலாம், எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால அங்க ஊழியம் நிறைய இருக்குது. மேலே ஊழியங்கள் இல்லை. ஏனென்றால் சிதறப்பட்ட கிராமங்கள், நம்மால் தென்னிந்தியாவிலிருந்து போகிறவர்கள் அல்லது அங்கே இருக்கிற கீழே தராய் என்று சொல்கிற பள்ளத்தாக்கில் இருக்கிறவர்கள் அங்கே ஏறுவதற்கு கஷ்டப்படுவார்கள். அதை நேபாளிகள் தான் செய்ய முடியும். கீழே இருக்கிற பகுதிகள் மிகவும் மிகவும் அறியப்படாத பகுதிகளாக இன்னமும் இருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து தான் நேபாளத்தில் பணி செய்கிறோம். கீழே இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷ பணி செய்வதற்கு ஜனங்களை எழுப்பி இருக்கிறோம். நேபாளிகளை தமிழ்நாட்டிலிருந்தும் சிலரை அனுப்பியிருக்கேன். எனக்கு வண்டி ஓட்டுகிற அருமை தம்பி அமலுடைய தம்பியும் டேனியும் அங்கே ஒர்க் செய்தார். நல்லா கவனிங்க நான் சொல்றத. நேபாளிகளை எழுப்பி இருக்கிறோம். ஆனால் இந்த மத்திய பகுதியில் ஹில்ஸ் ரீஜன்ல இருக்கிறவங்க தான் மேலே சென்று ஊழியம் செய்ய முடியுங்கிறதுனால அவங்க மத்தியில் நாங்கள் ஊழியத்துக்கு எழுப்புதல் ஊழியத்தை செய்வதற்கு அடிக்கடி அவர்களுக்காக செமினார்கள் போடுவது வழக்கம். அப்படி ஒரு செமினார் போடுவதற்கு நாங்கள் முனைந்த போது ஹிட்டோடான ஒரு இடம் இருக்குது. அதான் சென்டர்ல இருக்கும். இந்த தராய்க்கும் இந்த ஹில்ஸ் ரீஜனுக்கும் தராய் உங்க கொடைக்கானல் மலை மேலே ஏறும்போது ஊத்துங்கிற வல்ல கொஞ்சம் மாறிடுதுல, அதே மாதிரி அங்கே நான் ஊழியத்திற்கு போக வேண்டும், செமினார்ல பேச வேண்டும். நானும் என் மனைவியும் கல்கத் பீகார்லேருந்து கல்கத்தாவுக்கு ட்ரெயினில் போனோம். கல்கத்தாவிலேருந்து காட்மண்டுக்கு ஃப்ளைட்டில் போனோம். ஏன்னா ஃப்ளைட்டில் போனால் விசா எல்லாம் தேவையில்லை, பாஸ்போர்ட் is sufficient. நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போது அப்போ நாங்கள் அங்கே போய் ஒரு லோக்கல் ஃப்ளைட்டை பிடிக்கணும். இருபது நிமிஷத்தில் இன்னொரு இடத்துக்கு போய் அங்கேருந்து மறுபடியும் நாங்கள் காரில் போகணும். அப்படிப்பட்ட இடத்துக்கு போகிறதுக்கு எங்கள் ஃப்ளைட்டு அரை மணி நேரம் லேட் ஆனதுனால லோக்கல் டொமஸ்டிக் ஃப்ளைட் போயிடுச்சு.
இப்போ என்ன என்ன வரவேற்பதற்கு கொஞ்சம் சகோதரர்கள் வந்திருந்தாங்க. ஒரு சூம வண்டியை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காட்மண்டிலிருந்து இந்த ஹிட்டோடா போடுறதுக்கு ரோடு வழியாக போனால் ஆறு மணி நேரம் ஆகும். நான் அப்போ அந்த சகோதரரை பார்த்து சொன்னேன், இன்னைக்கு சாயங்காலம் கூட்டம் இருக்காதில்ல, ஏன்னா நம்ம வந்து இறங்கி இருக்கிறதே நான் அஞ்சு மணி, இப்போ போய் ஆறு மணின்னா பதினோரு மணிக்கு தான் போய் சேருவோம், ராத்திரி கூட்டம் இருக்காதுல்ல. அவங்க சொன்னாங்க, யார் சொன்னதானே? நான் கேட்டேன், என்ன பான்னுட்டு. நாங்கள் இருக்கிறோம் நாங்கள். ஆகினால நான் சொன்னேன், எங்கடா போவீங்க? அது ரோட்டில் நான் போயிருக்கேன்டா, ஆறு மணி நேரம் ஆகும், நீங்கள் பேசாமல் பின்னால் உட்காருங்கன்னு நாங்கள் உங்களை கொண்டு போய் சேர்க்குறோன்ட்டு சூம வண்டியில் மலையில் ஓட்டுனா பாருங்க, ரோடு இல்லாத இடத்துல நான் ஓட்டினா என் மனைவியும் நானும் குதிரையில் ஏறின மாதிரி மேலே கீழே போகிறோம். அவ மனைவி அதனால மடியில் படுத்துக்கிட்டா. இப்போ நான் யார் மடியில் படுக்கிறது? என் தலை பத்து நேரம் அடிச்சிருக்கும், டம்மு டம்மு டம்முன்னு. தம்பி சொல்ற மெல்ல போங்கடான்னா, மெல்ல போனா கூட்டம் எப்படி நடத்துறது? இவன் போட்ட போடல என் உடம்பெல்லாம் நரம்பெல்லாம் எலும்பெல்லாம் வலிக்குது, மேலே தலையில வேற அடி. போய் நேராக கொண்டு மைக்க கொடுத்துட்டாங்க கையில். ரெண்டு மணி நேரம் பேசினேன். ஏழரை மணிலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் பேசினேன். ஒன்பது மணிக்கு பிறகு அங்கே அமித்னு ஒரு தம்பி இருக்கிறான். அவர் ஒரு கான்ட்ராக்டர், பீகாரை சேர்ந்தவர், நேபாளியை கல்யாணம் கட்டியிருக்காரு. அவர் ஒரு பெரிய வீடு. நான் போகும்போதே சொன்னேன், அமித் உடம்பெல்லாம் புண்ணா வலிக்குதுப்பா, அவன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடலாம் மாட்டேன்ப்பா, ஒன்று செய், எனக்கு மசாஜ் பண்ணி விடுற மாதிரி யாரையாவது பிடிச்சு கொண்டு வா. அவன் சொன்னான், அது என்ன ஏசான காரியம் தானே. அவன் கொஞ்சம் கொஞ்சம் தம்முள்ள ஆள், இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும். போனால் பத்து நிமிஷத்தில் ஒருத்தனை கடுகண்ணையை நல்லா சுட வச்சு கொண்டு வந்துட்டான். நான் அவன் வந்து நிற்கிறான். நான் அவன் கேட்டேன், உன் பேர் என்னடான்னுட்டு. டாக்கூர். நான் சொன்னேன், டாக்கூர் நீ எனக்கு மசாஜ் பண்ண போற, நீ எந்த ஊருடான்னு கேட்டேன். பீகாரில் மோத்திஹாரியிலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஓகே, மோத்திஹாரிலேருந்து நீ வந்திருக்கல்ல, நீ எத்தனை வருஷமா அங்கே இருக்கேன்னு கேட்டேன். பதிமூணு வருஷமா இருக்கிறேன்னு கேட்டான். சரி, பதிமூணு வருஷமா அங்கே இருக்காயா? ஆமாம், அங்கே பார்பர் ஷாப் வச்சுருக்கேன், மசாஜ் பண்ணி விட்றேன். அப்போ நான் கேட்டேன், என்னை நீ தொடம்புனால ஒன்று எனக்கு ஆன்சர் பண்ணணும்னு கேட்டேன். உனக்கு இயேசுவை யாருன்னு தெரியுமா? அந்த ஊரில் ஹிட்டோடால பதினேழு சர்ச் இருக்குது. Hello, seventeen churches in that small town. Population ஐம்பதாயிரம் தான். ஐம்பதாயிரம் எல்லாரும் சேர்த்து பதினேழு சர்ச் இருக்குது, கிறிஸ்டியன் ஸ்கூல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நான் தங்கியிருக்கேன். தாக்கூரை கேட்குறேன், டேய் ஏசு கிறிஸ்துவ தெரியுமா? அவன் சொல்றான், இந்த ஊர்ல எல்லாருக்கும் நான் முடி வெட்டியிருக்கேனே, அந்த ஆளுங்க வரவே இல்லையே.
சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்க. பதினேழு சர்ச் இருக்குது, எல்லாரும் இவங்கிட்ட தான் முடி வெட்டியிருக்காங்க. எல்லாரையும் தெரியுது இயேசு கிறிஸ்து யாருன்னு கேட்டா முடி வெட்டுறதுக்கு வரலங்கிறான். நான் அழுதேங்க, நான் அழுதேன். ஆண்டவரே, இந்த சபைகள் என்ன செய்தையா? இங்க ஒரு மனுஷன் இருக்கிற அவனுக்கு தெரியல, யாருமே சொல்லலையா. அவனை கூட வச்சு அவனுக்கு இயேசு பற்றி சொல்லி அவனை பாவ மன்னிப்பு பெறதுக்கு வச்சு அவன் கையில் த அவன் தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணி இயேசு ஏற்றுக்கொண்ட போது அவர்கிட்ட இருந்த ஒரு ஹிந்தி நியூ டெஸ்ட்மெண்ட்டை வாங்கி இதை படிடா, இது பாதைக்கு தீபம் என்று சொல்லி கொடுத்த போது என்னை ஆண்டவருக்கு அடையாளம் காட்டி கொடுத்தவங்களுக்கு நன்றின்னு சொன்ன போது என் கண்களில் தார தாரையாக ஒடிச்சுது. அதுக்கு பிறகு தான் என்னை மசாஜ் பண்ண விட்டேன். என்னை கேட்கிற அருமையான தேவ பிள்ளையே, என் ஜனம் பாவத்தில் மாழ்கிறதே, என் உயிர் தந்தேன் மண்ணுயிர்க்கே, எத்தனை நன்மைகளோ உனக்காக நான் செய்தேன் அல்லவோ என்று அழைத்து அழைக்கிற சத்தம் உன் காதுகளில் கேட்கவில்லையோ? I am not making you emotional, but this is a real picture of many of the North Indian towns and cities and most places in Nepal too. பதினேழு சர்ச்சிலும் என்னையா செஞ்சாங்க தெரியாது. எத்தனை வருஷமா இருக்கான்? பதிமூணு வருஷமா இருக்கான். thirteen years a fellow is living, cutting everybody's hair. Nobody addresses, nobody introduces Jesus. ஆண்டவர் அந்த ஏக்க துணியோடு தான், அந்த ஏக்க துணியை புரிந்து கொண்ட சாராள ஒருஜியுடைய பாட்டை தான் மறுபடியும் பாட போறேன். தெரிந்தவர்கள் அந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டு என்னோடு கூட பாடுவீர்களா? என் ஜனம் பாவத்தில் மாழ்கிறதே, என் உயிர் தந்தேன் மண்ணுயிர்க்கே, என் ஜனம் பாவத்தில் மாழ்கிறதே, என் உயிர் தந்தேன் மண்ணுயிர்க்கே, எத்தனை நன்மைகளோ உனக்காக நான் செய்தேனல்லோ என்றே உரை தென்னை ஏங்கி அழைத்தீர், எப்படி நான் மறப்பேன்?
அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. அழைத்தீரே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.